சோம்பேறிகள் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறார்கள். வெற்றியாளர்கள் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பினை பார்க்கிறார்கள். வெற்றி பெறுவது மிகவும் எளிதானதே. என்ன செய்கிறாய் என்பதை அறிந்து செய். செய்வதை விரும்பி செய். செய்வதை நம்பிக்கையோடு செய். வெற்றி உன் காலடியில். தோல்வி அடைந்தவர்கள் சூழ்நிலை சரியில்லை என்கிறார்கள். வெற்றியாளர்கள் தங்களுக்கான சூழ்நிலையை உருவாக்குகிறார்கள். வெற்றி என்பது உனது லட்சியத்தை படிப்படியாக புரிந்து கொள்வது. தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாது என்று எதுவுமே இல்லை. முயன்று செயல்களை செய்பவனே வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். நீ பிறந்ததே வெற்றி மேல் வெற்றி அடைவதற்குத்தான். உன்னை தோல்வி அணைத்தாலும் உனது தன்னம்பிக்கையால் மட்டுமே அதை தகர்த்தெறிய முடியும். கீழே விழாமல் இருப்பதில் பெருமை இல்லை. வீழ்ந்த பொழுதெல்லாம் எழுந்திருப்பதே பெருமை. விதைத்து கொண்டே இரு. முளைத்தால் மரம், இல்லையேல் உரம். காலம் இன்னும் முடிந்துவிடவில்லை. உன்னால் முடியும். எழுந்து நட நண்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பற்றி ஏதாவது கருத்துக்கள் தெரிவிக்கணும்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.